அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இன்று தரம் 8 மாணவர்களுக்கு இரண்டாம் தவணை வினாத்தாள் சம்பந்தமாகத்தான் பார்க்க இருக்கின்றோம். ஆல்ரெடி உங்களுக்கு இந்த பார்க்க இருக்கின்ற வினாத்தாள் குழுமத்தினூடாக சென்ட் பண்ணப்பட்டது. நிறைய மாணவர்கள் செய்து அனுப்பியிருக்கீங்க. ஸோ இந்த ஆன்சரை வைத்து கொண்டு நீங்கள் விட்ட தவறு, நீங்கள் எப்படி செய்திருக்கீங்கிறத இந்த காணொளி ஊடாக ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். இதே அமைப்பின் ஊடாகத்தான் உங்களோட செகண்ட் டேர்மில் பார்ட் 1 கேள்வி அமையும். 1 தொடக்கம் 20 வரையான கேள்வி பகுதிகள் அமையும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ நேரடியாக இந்த முதலாவது கேள்விக்கு செல்வோம். இது வந்து சப்ரகமுவ மாகாண கல்வி திணைக்களத்தினால் நடைபெற்ற ஒரு வினாத்தாள், 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒரு செகண்ட் டைம் பேப்பர். அப்போ ஃபர்ஸ்ட் கேள்வி என்னன்னு சொன்னால், ஒரு திசை கொண்ட எண்கள் சம்பந்தமாக ஃபர்ஸ்ட் டைமில் படிக்கப்பட்ட ஒரு கேள்வி வந்திருக்கு. இதனுடைய பெருமானம் கேட்க. அப்போ நம்ம தெளிவாக படித்திருக்கின்றோம், ஒரு திசை கொண்ட எண்களை செய்யும் போது எப்பொழுதும் நடுவுல கூட்டல் அடையாளம் வர வேண்டும். அப்ப அதன் அடிப்படையில் நடுவில் கூட்டல் அடையாளம் வருது. இதுவும் நேர்பெருமானம், இதுவும் நேர்பெருமானம் வந்தா, ரெண்டும் நேர் வந்தா நேர போட்டு அந்த ரெண்டு பெருமானத்தையும் கூட்ட வேண்டும். அப்ப ரெண்டும் ஐந்தும் 7, சக 7 என்று விடை கிடைக்கும். அல்லது ரெண்டும் மறை வந்தா, இப்ப நடுவுல சக வந்து இதுவும் மறை இதுவும் மறை என்று வந்தா மறைய போட்டு கூட்டிக் கொள்ள வேண்டும். மறை 7 என்று வரும். இன்னும் ஒரு சந்தர்ப்பம் இருக்கு. இப்ப நேர் 5 கூட்டல் அடையாளம் மறை 8, நேர் மறை அல்லது மறை நேர் வரும்போது நான் ரெண்டு மெத்தட் சொல்லியிருப்பேன். மறை என்று சொன்னா கடன் கொடுக்க வேண்டும், நேர் என்று சொன்னா காசு இருக்கின்றது, அதை வைத்தும் கணக்கு பார்க்க முடியும். 8 ரூபா கொடுக்கணும், 5 ரூபா இருக்கு என்று சொன்னா இன்னும் 3 ரூபா கொடுக்கணும், மறை 3 என்று விடை வரும். அல்லது இந்த நேரையும் மறையும் விட்டு போட்டு 5 பெரிதா 8 பெரிதாங்கிறத பார்க்கணும். எது பெரியது? 8. அப்ப 8க்கு முன்னுக்கு என்ன அடையாளம் இருக்கு? மறை. அந்த மறையை போட்டு அந்த 8லிருந்து 5ஐ கழிக்கும் போது 3. ஸோ மறை 3 என்று விடை கிடைக்கும். இந்த மெத்தட்லையும் நீங்க பார்க்க முடியும். இப்படியான கேள்வி வந்தால் தவறு செய்யாம மிஸ் பண்ணாம சரியான விடையை எழுதி கொள்ள வேண்டும். இப்ப இரண்டாவது கேள்வி வந்து 8.4 சென்டிமீட்டர் நீளமான கம்பி ஒன்று 4 சம துண்டுகளாக வெட்டப்படுகின்றன எனின் ஒரு துண்டின் நீளம் யாது என்று கேட்டால் 8.4 எத்தனை துண்டாக வெட்டப்படுது? 4. அப்ப 4ஆல பிரிக்கும் போது 8ல 4 2 முறை 8 மீதி 0. தசத்துக்கு தசத்தை மேலே வைத்து அந்த 4 கீழே இறக்கும் போது 4ல 4 ஒரு முறை 4 மீதி 0. அப்ப 2.1 சென்டிமீட்டர். ஒரு கம்பித்துண்டினுடைய நீளம் 2.1 சென்டிமீட்டர் என்று வரும். சரியாக பிரித்து கொள்ள வேண்டும். இந்த மூன்றாவது கேள்வி 4x ஆக 8 சமன் ஒரு இடைவெளி, அங்கால x ஆக அங்கால ஒரு இடைவெளி ஒன்று தரப்படுது. காரணி அறிவின் மூலம் இடைவெளி நிரப்புக என்று சொல்லப்படுது. உங்களுக்கு தெரியும்டா, ரெண்டு உறுப்புகள் வரும்போது இந்த பெருமானத்தை பாருங்க, 4 மடங்கு தான் 8, 4னுடைய மடங்கு தான் 8. அப்ப 4 பொதுவாக எடுக்கலாமா இல்லையா? எடுத்தோம் என்று சொன்ன பிராக்கெட்டுக்குள்ள எக்ஸ் வரும். 4 எக்ஸால பெருக்கினா 4 எக்ஸுங்கிறதால எக்ஸ் வரும். பிளஸ் பிளஸ் 4 எந்த பெருமானத்தால பெருக்கும் போது 8 வரும் என்கிறத பார்க்கணும், மடங்கை பார்க்க வேண்டும். அப்ப 4 2ஆல் பெருக்கும் போதுதான் 8 வரும். அப்ப அந்த இடைவெளியில வரக்கூடிய பெருமானம் 4ம் 2ம் என்று கிடைக்கும். சரியாக போடணும். இதை மாற்றி போடுவீங்கன்னு சொன்னா பிழை. அதே போன்று நான்காவது கேள்வி, சமபக்க முக்கோணி ஒன்றின் ஒரு பக்க நீளம். அப்ப சமபக்க முக்கோணி என்று சொன்னா 3 பக்கமும் சமனாக இருக்கும். அதனுடைய ஒரு பக்க நீளம் 12 சென்டிமீட்டர் என்றா அதன் சுற்றளவுக்கு சமனான சுற்றளவுடைய சதுரத்தின் ஒரு பக்க நீளம் கேட்கார். ஃபர்ஸ்ட்டுக்கு சமபக்க முக்கோணத்துல சுற்றளவை கண்டுபிடிப்போம். அப்ப 12 சென்டிமீட்டரை மூன்றால பெருக்கும் போது மூன்று பக்கம் சமனுங்கிறதால மூன்றால பெருக்கினா 36 சென்டிமீட்டர் வரும். இந்த சுற்றளவுக்கு சமனான சதுரத்தின் சுற்றளவின் ஒரு பக்க நீளம். அப்ப சதுரத்தினுடைய ஒரு பக்க நீளத்தை கேட்கான். அப்ப முக்கோணத்துல சுற்றளவும் சதுரத்தினுடைய சுற்றளவும் சமன் என்று சொல்லப்படுது. அப்ப 36 என்று சொன்னா சதுரத்தினுடைய சுற்றளவு 36. அதை 4ஆல பிரிக்கணும். ஏன்? சதுரத்துக்கு 4 பக்கங்களும் சமனாக இருக்கும். அப்ப 4ஆல பிரித்தீங்கன்னு சொன்னா சதுரத்தினுடைய ஒரு பக்க நீளம் 9 சென்டிமீட்டர் என்று கிடைக்கும். இது நான்காவது கேள்விக்கு விடை.
ஐந்தாவது கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முக்கோணி ஒன்று தரப்படுது. இது செகண்ட் டைமில் இருக்கிற முதலாம் அலகு. இது 60 பாகை, இது 40 பாகை. ஒரு முக்கோணத்தினுடைய அகக்கோணத்தின் மொத்த கூட்டுத்தொகை 180. அதே போன்று ஒரு முக்கோணத்தினுடைய புறக்கோணத்தின் மொத்த கூட்டுத்தொகை 360. ஒரு நாட்பக்களினுடைய அகக்கோணத்தின் கூட்டுத்தொகையும் புறக்கோணத்தின் கூட்டுத்தொகையும் சமன் 360 பாகை என்று படித்திருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தரப்பட்ட உருவில் உள்ள எக்ஸின் பெருமானத்தை காணணும் என்று சொன்னால் எக்ஸாக 60 சாக 40 மூன்றையும் கூட்டும் போது 180 பாகை. செய்முறை முக்கியம். ஒன் வேட் ஆன்சரை நீங்கள் எழுதுவதை தவிர்க்க வேண்டும். அப்போ எக்ஸ் பிளஸ் 60 40 100 சமன் 180, 100 கூட்டுப்படுது, சமனுக்கு அங்கால போனால் கழிப்படும். அப்போ எக்ஸினுடைய பெருமானம் 80 பாக. அதை நீங்கள் மனதால கூட்டி விடைய மட்டும் போடக்கூடாது, செய்முறையோட கட்டாயம் செய்து கொள்ள வேண்டும். அந்த செய்முறைக்கும் உங்களுக்கு புள்ளிகள் வழங்கப்படும். ஏழாவது கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னால் 4இல் 3 தர 5இல் 4 சுருக்குக. அப்ப பின்னங்கள் 1 பின்னங்கள் 2 என்ற பாடம் இருக்கு, அதனூடாக படித்திருக்கின்றோம். ஒரு பின்னத்தை பெருக்கணும் என்று சொன்னா குரோஸ் பார்ட், குறுக்காக இந்த சுருக்கல் இந்த வகுத்தல் இருக்கான்னு பார்க்கணும், சுருக்கல் இருக்கான்னு பார்க்கணும். இந்த மூன்றையும் ஐந்தையும் பாருங்க, மூன்றின் மடங்கு 5 அல்ல, ஐந்தினுடைய மடங்கு 3 அல்ல, இரண்டுக்கும் பொதுவான மடங்கும் அல்ல, சுருக்க முடியாது. அப்ப அடுத்த குரோஸ் பார்ட்டை பார்த்தீங்கன்னு சொன்னா நாளையும் நாளையும் சுருக்கலாம், ஒரு முறை ஒரு முறை, இனி சுருக்க முடியாது. ஓர் 3 3, ஓர் 5 5. அப்ப கடைசி விட 5இல் 3 என்று கிடைக்கும். சரிதானே? அதே போன்று எட்டாவது வினா, ஒரு நேர்கோட்டுல எக்ஸ் அடுத்து 2x அங்கால எக்ஸ் என்று தரப்படுது. கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னா எக்ஸின் பெருமானம் யாது? இது ஃபர்ஸ்ட் டைம்ல படித்து விட்டோம். ஒரு நேர்கோடு எத்தனை பாக? 180. அப்போ ஒரு நேர்கோட்டுல எத்தனை கோணம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அந்த அவ்வளவு கோணத்தையும் கூட்டும் போது அது 180 பாகைக்கு சமன். அப்ப எல்லாம் ஒரே இனம் என்கிறதால கூட்டலாம். எக்ஸும் 2 எக்ஸும் 3x, 3 எக்ஸும் ஒரு எக்ஸும் 4x. அப்ப 4x சமன் 180 பாகை என்று சொன்னா ஒரு எக்ஸின் பெருமானத்தை காணணும். அப்ப 180 4ஆல வகுக்கும் போது 18ல 4 4 முறை 2 மிச்சம், அந்த பூஜ்ஜியத்தை சேர்த்த 20, 20ல 4 5 முறை. அப்ப எக்ஸின் பெருமானம் 45 பாகை என்று வரும். 2 எக்ஸின் பெருமானம் கேட்டா ஒரு எக்ஸின் பெருமானத்தை கண்டு 2ஆல பெருக்கணும், 90 பாகை என்று வரும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கேள்வி எக்ஸின் பெருமானம் கேட்கப்படுகின்றது.
இந்த ஒன்பதாவது கேள்வி காலம் சார்ந்த கேள்வி. அதை நம்ம படிக்கலை, பேப்பர் செய்யும் போது விளங்கப்படுத்துவேன் என்று சொன்னேன். தெளிவாக பாருங்க. கிரீனிச் வீச்சு நேரம் முற்பகல் 10:30 ஆகும் போது குறிப்பிட்ட நாடொன்றின் நேரம், அது எந்த நாடுன்னு சொல்லலை, முற்பகல் 9 மணி ஆகும் என்று சொன்னால் அந்த நாடு எந்த கால வலயத்துக்கு உட்பட்டது, அந்த நேர வலயத்தை கேட்காது. அப்ப இப்படியான கேள்வி வரக்கொள்ள பிள்ளைகள் கிரீனிச் கோடுங்கிறது பூச்சிய நேர வலயத்தில் இருக்கும். பூச்சியம்ங்கிறத ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, கிரீனிச் நேரம். அப்ப பூச்சியம் நேர வலயத்துல தான் முற்பகல் 10:30 டைம், காலையில 10:30 கிரீனிச்சில் சொன்னா அந்த நேரத்தில் வேறொரு நாட்டில் டைம் வந்து முற்பகல் 9 மணி. அப்ப முற்பகல் 9 மணி என்று சொன்னா இந்த நேரத்துக்கு அது எப்படி இருக்கும்? இடப்பக்கம் வரும். ஏன்னா 10:30க்கு இடப்பக்கம் தானே 9:30 வரும். ஸோ இங்கே தான் முற்பகல் 9:30 என்று சொன்னா 9 மணி என்று சொன்னா கேள்வி வந்து அதில் நேர வலயத்தை கேட்கணும். இங்க வார நேர வலயம் என்னவாக இருக்கும் என்று கேட்டா இப்ப உங்களுக்கு தெரியும் பூஜ்ஜியத்துக்கு இடது பக்கம் வந்தா மறை. இப்ப 11:30 என்று சொன்னா இந்த டைமோட கூட, அப்ப பூஜ்ஜியத்துக்கு அந்த டைம் வலது பக்கம், இந்த நேரத்துக்கு வலது பக்கம் வரும் என்று சொன்னா அதுல நேர வலயம் பிளஸ்ல வரும். அப்ப பூஜ்ஜியத்துக்கு வலது பக்கம் வார பெருமானம் நேர், பூஜ்ஜியத்துக்கு இடது பக்கம் வார பெருமானம் மறை என்கிறத ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப கிரீனிச்சில் வந்து முற்பகல் 10:30 என்று சொன்னா அதே டைம்ல இன்னொரு வேறொரு நாட்டுல நேரம் வந்து முற்பகல் 9 மணி. அப்ப இங்க காலையில 10:30, அப்ப அங்க அதே டைம்ல இந்த டைம்ல இன்னொரு நாட்டுல முற்பகல் 9 மணி. அப்ப என்ன நேர வளையம் என்று கேட்கப்பட்டா அப்ப கட்டாயம் இந்த 10:30க்கு இடது பக்கம் தான் முற்பகல் 9 மணி வரும். ஸோ பூஜ்ஜியத்துக்கு இடது பக்கம் வரக்கூடிய பெருமானம் மறையில வரும். அது என்ன பெருமானம்ங்கிறத எப்படி கண்டுபிடிக்கணும்டா, ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த ரெண்டுக்கும் உள்ள நேர வித்தியாசத்தை பாருங்க. 1.5 மணித்தியால வித்தியாசம் கேப், அதில் இடைவெளி வந்து 1.5 மணித்தியாலம். அப்ப என்ன இடைவெளி வருதோ அதுதான் நேர வளையம். என்ன நேர வித்தியாசம் வருகின்றதோ அதுதான் அந்த நாட்டினுடைய வேறொரு நாட்டினுடைய நேர வளையமாக இருக்கும். அப்ப கேள்வியும் அதான் பாருங்க, அந்த நாடு எந்த கால வலயத்துக்குள் இருக்கும் என்று சொன்னா 1.5 மணித்தியாலம் வித்தியாசம்ங்கிறதால மறை 1.5 என்று போட்டுக்கொள்ள வேண்டும். அப்ப எத்தனை மணித்தியாலம் ரெண்டுக்கும் உள்ள நேர வித்தியாசமாக இருக்கின்றதோ அந்த நேர வித்தியாசத்தை நீங்க போட்டுக்கொள்ள வேண்டும். அதுதான் அந்த கால வலயமாக காணப்படும். இது ஒன்பதாவது கேள்விக்கு ஆன்சர். இந்த 10வது கேள்வியை பாருங்க பிள்ளைகள். சதுரம் ஒன்றினுடைய சுழற்சி சமச்சீர் வரிசையை எழுதுக.
அப்போ நீங்கள் சமச்சீர் அச்சு தான் நீங்கள் அந்த புக்கில் அவ்வளவு நோட்ஸ் போடப்பட்டிருக்கு, நீங்கள் வாசித்தாலே புரியும். செவ்வகத்துக்கு வந்து 2 சமச்சீர் அச்சு இருக்கு, அதே போன்று 2 சுழற்சி வரிசை இருக்கும், ஞாபகம் வச்சு கொள்ளுங்க. சதுரத்துக்கு 4 சமச்சீர் அச்சு இருக்கும், 4 சுழற்சி வரிசை இருக்கும். சமபக்க முக்கோணிக்கு 3 சமச்சீர் அச்சு, 3 சுழற்சி வரிசை. அதே மாதிரி ஒழுங்கான ஐங்கோணி, இந்த ஒழுங்கான இந்த வசனம் வரும்போது எத்தனை சமச்சீர் அச்சுக்கள் இருக்கின்றதோ அதற்கு சமனான சுழற்சி வரிசை இருக்கும். அதே மாதிரி சாய் சதுரம் இணைகிறதுக்கு உங்களுக்கு சார்ட்டை பார்த்தீங்கன்னா புரியும். இப்ப கேள்வி சதுரம் ஒன்றின் சுழற்சி வரிசையை கேட்ட 4. அப்ப 4 சமச்சீர் அச்சு இருப்பது போன்று 4 சுழற்சி வரிசை காணப்படும். இது 10வது கேள்விக்கு ஆன்சர். 11வது கேள்வி, ஒரு எண்கோளத்தினுடைய பொது உறுப்பு 3 எண் சய 2 என்று சொன்னா அதன் முதல் வார 2 உறுப்பை கேட்காங்க. முதல் 2 உறுப்பு என்று சொன்னா முதலாம் உறுப்பையும் இரண்டாம் உறுப்பையும் கண்டுபிடிக்கணும். அப்ப முதலாம் உறுப்பு என்று போட்டு நீங்க போடாவிட்டாலும் பிரச்சனை இல்லை, அல்லது T1 என்று சோட்டா நீங்க எழுதி கொள்ளலாம். 3க்கும் எண்ணுக்கும் இடையில தர அடையாளம் இருக்கும். அப்ப எண்ணுக்கு ஒன்றை போடணும், சய 2. அப்ப பெருக்கி போட்டு தான் கழிக்கணும். அப்ப ஓர் 3 3, 3லிருந்து 2 கழித்த முதலாம் உறுப்பு 1. இதே போன்று T2 இரண்டாம் உறுப்பு சமன் 3 தர எண்ணுக்கு 2 போட்டு அதிலிருந்து 2 கழிக்க வேண்டும். அப்ப 3 2 6, 6ல இருந்து 2 போனா 4 என்று வரும். ஸோ 11வது கேள்விக்கு ஆன்சர் முதலாம் உறுப்பு 1 இரண்டாம் உறுப்பு 4 என்று கிடைக்கும். இரண்டாவது கேள்வி, இது ஒரு முக்கோணி தரப்படுது. இந்த தரப்பட்ட முக்கோணி ஏபிசியின் பரப்பளவு. பொதுவாக எந்த வகையான முக்கோணியாக இருந்தாலும் சரி, அது சமபக்க முக்கோணியாக இருக்கலாம், இரு சமபக்க முக்கோணியாக இருக்கலாம், சமனில் பக்க முக்கோணியாக இருக்கலாம், எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. முக்கோண வடிவத்தில் இருந்தா பரப்பளவு காண்பதற்கான சமன்பாடு பரப்பளவு சமன் படித்திருக்கின்றோம். அற தர அடி தர செங்குத்து உயரம். அப்ப ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க, முக்கோணத்தினுடைய பரப்பளவுக்கான சமன்பாடு மறக்கக்கூடாது, கட்டாயம் ஒரு கேள்வி வரும். அரை தர அடி தர செங்குத்து உயரம். அப்ப ஏழாம் ஆண்டுல படிச்சிருப்பீங்க, ஒரு சதுரத்தின் சுற்ற பரப்பளவு செவ்வகத்தினுடைய பரப்பளவு சம்பந்தமாக படித்திருப்பீர்கள். அதுக்கு இரண்டுக்கும் பொதுவான சமன்பாடு நீளம் தர அகலம் என்று போட்டும் எழுதி கொள்ள முடியும். அதே போன்றுதான் முக்கோணியினுடைய பரப்பளவுக்கான சமன்பாடு அறத்தர அடித்தர செங்குத்து உயரம். இதுல பாருங்க, புள்ளிக்கோட்டால இந்த பிரதேசம் தரப்பட்டிருக்கு. இதுதான் கேட்ட கேள்வி. ஏ BC என்ற முக்கோணினுடைய பரப்பளவு. அப்ப ஏன் இந்த புள்ளிக்கோடு தாரான் என்று சொன்னா, இந்த முக்கோணத்துக்கு கட்டாயம் ஒரு செங்குத்து உயரம் ஒன்று இருக்கணும், செங்குத்து உயரம். அப்ப இந்த செங்குத்து உயரத்தை இதுக்குள்ள வரைவது கஷ்டம் என்பதனால அதை ஒரு புள்ளிக்கோட்டால நீட்டி அந்த செங்குத்து உயரத்தை தந்திருக்கான். அப்ப இந்த முக்கோணத்துல செங்குத்து உயரம், செங்குத்து உயரம்ங்கிறது பிள்ளையே நிலைக்குத்தாக வரும். இந்த அடையாளம் போட்டிருப்பான். இப்படி அடையாளம் போட்டால் 90 பாகன்னு உங்களுக்கு தெரியும், நிலைக்குத்தாக இருக்கும். இப்படி அடையாளம் போடப்பட்ட நிலைக்குத்தான கோடு தான் செங்குத்து உயரம். இந்த செங்குத்து கோடு எங்க வந்து சந்திக்கின்றதோ அந்த சந்திக்கின்ற இந்த இடம்தான் அந்த முக்கோணத்தினுடைய அடியாக இருக்கும், அடியாக இருக்கும். அப்ப இது கற்பனை கோடு, இது புள்ளிக்கோடுங்கிறதால இந்த 2 சென்டிமீட்டரை சேர்ப்பதில்லை. அவன் தருவான், இங்க சேர்த்து போட்டா பிழை, சேர்க்காம இருக்கு. ஏன்னா இது புள்ளிக்கோடு. தரப்பட்ட கேட்ட கேள்வி ABC, அப்ப இதுதான் அடியாக இருக்கும். அதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இந்த செங்குத்து கோடு எங்க வந்து மீட் பண்ணுகின்றதோ அதுதான் அந்த செங்குத்து உயரத்தினுடைய அடியாக இருக்கும். அப்ப அரை தார, அப்ப அடி எத்தனை சென்டிமீட்டர் வரும்? 12 சென்டிமீட்டர் என்று போட்டா பிழை. இது புள்ளிக்கோடு, கற்பனை கோடு, அப்ப இதை சேர்ப்பதில்லை. அப்ப எது அடியாக இருக்கும்? 10 சென்டிமீட்டர். அதனுடைய செங்குத்து உயரம் 8 சென்டிமீட்டர். உங்களுடைய குழப்புறதுக்கு அஞ்சால ஒரு 15 சென்டிமீட்டரையும் தருவான். அப்ப அது வந்து எக்ஸ்ட்ரா, அதை நீங்க கணக்கில் எடுக்கவே தேவையில்லை. அப்ப அப்படியும் சில கேள்விகள் என்ன செய்யும்னா 3 பக்கத்துக்கும் பெருமானம் தந்து போட்டு கேட்பான். எந்தெந்த பக்கம் தேவையோ அதைத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸோ அரைத்தர அடித்தர செங்குத்து உயரம், செங்குத்து கோடு எங்க வந்து மீட் பண்ணுதோ அதுதான் அடியாக இருக்கும். இது டேஸ் கோடுங்கிறதால சேர்ப்பதில்லை. அப்ப அடி 10, செங்குத்து உயரம் 8. அப்ப ரெண்டையும் பத்தையும் சுருக்கலாம், 5 சென்டிமீட்டர். 5 8ஆல பெருக்கும் போது 40. சென்டிமீட்டரை சென்டிமீட்டரால பெருக்கினா சென்டிமீட்டர் வர்க்கம் என்று வரும். அப்ப 40 சென்டிமீட்டர் வர்க்கம் விடையாக இருக்கும். சரிதானே? அதை புரிந்து கொள்ளணும். 13வது கேள்வி, முக்கோணி ஒன்றின் ஓர் அகக்கோணம் 100 பாகை என்று சொன்னா கோண அடிப்படையில் முக்கோணத்தை பக்க அடிப்படையில 3ஆ பிரிக்கலாம், கோண அடிப்படையில 3ஆ பிரிக்கலாம் என்று ஃபர்ஸ்ட் டைம்ல படிச்சிட்டோம். பக்க அடிப்படையில் என்று சொன்னா சமபக்க முக்கோணி, இரு சமபக்க முக்கோணி, சமனில் பக்க முக்கோணி. கோண அடிப்படையில் என்று சொன்னா கூறுங்கோணம், விரிகோணம், செங்கோணம். இது கோண அடிப்படையில எவ்வகையான முக்கோணி என்று கேட்டா, இப்போ ஒரு கோணம் 100 பாகை என்று சொன்னா ஒரு முக்கோணத்துக்கு மொத்தம் 3 கோணம் இருக்கும். 3 கோணத்தையும் கூட்டினா 180 பாகை. அப்ப 180ல இருந்து 100 கழித்தா அந்த 2 கோணத்தினுடைய கூட்டுத்தொகை 80 பாகை வரும். அந்த 80 பாகைங்கிறது என்ன? 90ஐ விட குறைவு. அப்ப கட்டாயம் நீங்க படிச்சிருப்பீங்க, விரிகோணம் என்றா என்ன? ஒரு கோணம் மாத்திரம் 90 பாகையை விட பெரியதாகவும் ஏனைய கோணங்கள் கூறுங்கோணமாக இருக்கணும், அதாவது 90 பாகையை விட குறைவாக இருக்கணும். அப்படி வரக்கூடிய அந்த முக்கோணி தான் விரிகோண முக்கோணியாக இருக்கும். அப்போ ஒரு கோணத்தை பாருங்க, 100 பாகை என்பதனால 90ஐ விட பெரியது. அப்ப இந்த 13வது கேள்விக்கு ஆன்சர் விரிகோண முக்கோணி என்று போட்டுக்கொள்ள வேண்டும். விரிகோண முக்கோணி, ஒரு கோணம் மாத்திரம் 90 பாகைக்கும் 180 பாகைக்கும் இடையில இருக்கும். ஏனைய கோணங்கள் ரெண்டும் கூறுங்கோணமாக இருக்கணும். அப்படி இருக்கக்கூடியவை தான் விரிகோண முக்கோணி. செங்கோண முக்கோணி என்றால் ஒரு கோணம் மட்டும் 90 பாகையாக இருக்கணும். அப்படி வரக்கூடியவை தான் செங்கோண முக்கோணி என்று படிச்சிருக்கோம், ஞாபகம் வர வேண்டும். இப்ப 14வது கேள்வியை பாருங்க. இதுக்கு முதல் விளங்கப்படுத்தப்படாதே ஒரு காலம் சார்ந்த கேள்வி வருது. அப்ப காலம் சார்ந்த கேள்வி வந்த ஒரு நேர்கோட்டை போட்டு கிரினிச் நேரம் வந்து 14 மணி. அப்ப கிரினிச் நேரம்ங்கிறது பூச்சிய நேர வலயத்தில் இருக்கும், அது மாறாது. 14 மணி என்று சொன்னாடா பிற்பகல் 2 மணி, அது உங்களுக்கு தெரியும். அப்ப 14ங்கிறது நியம நேரத்தில் இருக்கு. சாதாரண நேரத்துக்கு மாற்றும் போது பிற்பகல் 2 மணி, அது உங்களுக்கு தெரிந்த விடயம். கேள்வி பிளஸ் 5.5 நேர வலயத்தில், பிளஸ் 5.5 எங்க இருக்கும்? பூஜ்ஜியத்துக்கு வலது பக்கமா இடது பக்கமா? வலது பக்கம். இடது பக்கம் வந்தா மறை, வலது பக்கம் வரதா நேர். அப்ப பிளஸ் 5.5 என்று போட்டுக்கொள்வோம். தார நேர வலயத்தை போடுவோம். அதுல வந்து அமைந்துள்ள இலங்கை நேரம். அப்ப இது இலங்கையினுடைய நேர வலயம், இதை பாடமாக்குறதுல தந்து கொள்ளுவான். அப்ப இந்த கிரினிச்சில வந்து பிற்பகல் 2 மணி என்றா இதே டைம்ல இலங்கையில நேரம் என்னவாக இருக்கும் என்று கேட்கார். இது எப்படி செய்யணும் என்றா பிள்ளைகள், ஃபர்ஸ்டுக்கு நேர வித்தியாசம் பார்க்கணும். நேர வித்தியாசம் எப்படி பார்ப்பது என்று சொன்னா அந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில் உள்ள டைமை பார்க்கணும், நேர வித்தியாசத்தை பார்க்கணும். அப்ப கேட்ட நேர வலயத்திலிருந்து தான் சமன்பாடு. கேட்ட நேர வலயத்திலிருந்து எந்த நாட்டினுடைய நேரத்தை கேட்கானோ கேட்ட நேர வலயத்திலிருந்து தரப்பட்ட நேர வலயத்தை கழிக்கணும். இவ்வளவுதான். கேட்ட நேர வலயத்திலிருந்து தரப்பட்ட நேர வலயத்தை கழிக்கும் போது 5.5லிருந்து 0 போனா 5.5 தான். அப்ப 5.5 மணித்தியால வித்தியாசம். அப்ப இந்த நாட்டுக்கும் இலங்கை நாட்டுக்கும் உள்ள நேர வித்தியாசம் என்ன? பிளஸ் 5.5. மறை 5.5ன்னு சொன்னா இந்த டைம்ல இருந்து 5.5 மணித்தியாலத்தை கழிக்கணும். பிளஸ் 5.5 என்று சொன்னா இந்த நேரத்திலிருந்து 5.5 மணித்தியாலத்தை கூட்டணும். அப்ப கூட்டுவோமா? அப்ப ரெண்டோடு 5:30 கூட்டினா உங்களுக்கு தெரியும் 7:30. அப்ப பிற்பகல் 7:30 என்று வரும். அல்லது அவன் தந்த 14 மணி என்றே போட்டு விட்டு அதனுடன் 5.5 மணித்தியாலத்தை கூட்டினாலும் 19:30 என்று வரும். அதை சாதாரண நேரத்துக்கு மாற்றும் போது பிற்பகல் 7:30. அப்ப கிரினிச்சில் வந்து பிற்பகல் 2 மணி என்றா அதே டைமில் ஸ்ரீலங்காவில் இலங்கையில் வந்து பிற்பகல் 7:30 டைமாக காணப்படும். இப்போ 15வது கேள்வி ஒரு சமவழி விகிதம் சார்ந்த ஒரு வினா. அதில் எக்ஸின் பெருமானத்தை கண்டுபிடிக்கணும். இது எப்படி பார்ப்பதுன்னு சொன்னாடா, தெரிந்த சோடி வந்து வலது பக்கம் இருக்கு. அப்போ அதை வைத்து பார்ப்போம். 8னுடைய சோடி எக்ஸாக இருக்கும், 5னுடைய சோடி 10ஆக இருக்கும். இப்போ இந்த 5 10ஆக மாறுது என்று சொன்னா பெருமானம் கூடுது என்று சொன்னா பெருக்கணும், பெருமானம் குறையுது என்று சொன்னா பிரித்து பார்க்கணும். அது உங்களுக்கு தெரியும். இப்ப 5 10ஆக மாற்றணும் என்றா 2ஆல பெருக்கணும். அப்ப 8ஐயும் என்ன செய்யணும்? 2ஆல் பெருக்கும் போது எக்ஸின் பெருமானம் 16 என்று கிடைக்கும். அப்ப இந்த அமைப்பினூடாக சமவழி விகிதங்கள் வரும்போது நீங்கள் தெரியா கணியத்தின் பருமனை கண்டுபிடிக்கணும். 16வது கேள்வி, உரு ஏ உரு பி இன் நிலற்றப்பட்ட பகுதியின் என்ன மடங்காகும், எத்தனை மடங்காகும் என்று கேட்கப்படுது. இப்ப இந்த கேள்வி பார்ப்பதற்கு முதல் இப்ப நிசார் கிட்ட சரியான 100 ரூபாய் இருக்கு, குமார் கிட்ட 20 ரூபாய் பணம் இருக்கு. நிசார் கிட்ட இருக்கிற பணம் குமார் கிட்ட இருக்கிற பணத்தின் எத்தனை மடங்கு என்று கேட்டா, நிசாரினுடைய பணத்தை குமாரினுடைய பணத்தால் பிரிக்கும் போது 5 மடங்கு என்று வரும். இதே போன்று ஏயினுடைய பாருங்க, கேள்வியை பாருங்க, உரு ஏ உரு பியின் நிலற்றப்பட்ட பகுதியின் எத்தனை மடங்கு என்று கேட்டா, உரு ஏயில ஃபுல்லா 3ஆ பிரிச்சு நிலற்றப்பட்டிருக்கு. உரு பியை பாருங்க 3ஆ பிரித்து அதிலும் ஒரு துண்டை ரெண்டா பிரித்திருக்கார். அப்ப ஒரு துண்டை ரெண்டா பிரித்தா ஏனைய துண்டை நாம் என்ன செய்யணும்? இரண்டாக பிரிக்கணும். அப்ப இங்க பிரிக்கிற மாதிரி ஒரு ஏயில வார அந்த 3 துண்டையும் இரண்டு இரண்டாக சமனாக பிரிக்கணும். பிரிக்கும் போது இங்க எத்தனை துண்டு வருது? மொத்தம் 6 துண்டுகள் வருது. இங்கேயும் 6 துண்டுகள் வருது. அப்ப இந்த 6 துண்டுல ஒரு துண்டு நிலற்றப்பட்டிருக்கு, இங்க 6 துண்டும் நிலற்றப்பட்டிருக்கு. அப்ப இவருக்கு 6 ரூபாய் காசு, இவருக்கு 1 ரூபாய் காசு என்பது போல யோசித்து பாருங்க. அது எத்தனை மடங்குன்னு கேட்டா அந்த 6 ஒன்றால பிரிக்கும் போது விடையில மாற்றம் வராது. ஸோ விட வந்து 6 மடங்கு என்று வரும். தெளிவாக யோசித்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று 17வது வினா, 45% பின்னமாக்கி எளிய வடிவில் தருக.
சதவீதம் என்றால் என்ன? நூற்று பெறுமதி. அப்ப 100இல் தெளிவாக பாரு, 100இல் 45. இதை மட்டும் எழுதினா போதாது. எளிய பின்னம் என்று சொன்னா அந்த ரெண்டு பெருமானத்தையும் சுருக்க முடியாத அளவுக்கு சுருக்கி கொடுக்கணும். அப்ப நீங்க ரெண்டையும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டுக்கு 5ஆல சுருக்கலாம். அழகா தெளிவாக விளங்குது. கடைசி இலக்கம் 0 5 வாரத்தால 5ஆல பிரிக்க முடியும். மேலே 9 முறை, கீழுக்கு பாருங்க 100 5ஆல பிரித்தா 20 முறை. இதை மேலும் சுருக்க முடியாது. அப்ப கடைசி விட வந்து 20இல் 9 என்று விடை கிடைக்கும். இது மேலும் சுருக்க முடியாது. அப்படி சுருக்க முடியும் என்று சொன்னா மீண்டும் சுருக்கி கொடுக்க வேண்டும். அப்ப 20இல் 9. 18வது கேள்வி வந்து எக்ஸின் பெருமானத்தை காண்க, அதன் காரணத்தையும் எழுதுகன்னு சொல்றாங்க. ஒரு நாட்பக்கல் ஒன்று தரப்படுது. அந்த கேள்வி பேப்பரை பார்த்தா விளங்கும். ஒரு நாட்பக்கலினுடைய அகக்கோணத்தின் கூட்டுத்தொகை எத்தனை பாக? 360. அதான் காரணம். அப்படி சமன் போட்டு 360 பாகை என்று போட்டு காரணத்தை எழுதி கொள்ளுங்க, பிரக்கெட் பண்ணி. ஒரு நாட்பக்கலின் அகக்கோணத்தின் கூட்டுத்தொகை 360 பாகை ஆகும். அப்ப அதை வைத்து கொண்டு இதை மூணையும் கூட்டினீங்கன்னா 180 260 பிளஸ் எக்ஸ் சமன் 360 கூட்டுப்படுது கழிப்படும். அப்ப 360லிருந்து 260 போனா எக்ஸின் பெருமானம் 100 பாகை என்று வரும். 360லிருந்து 260 கழித்தா 100 பாகை. இதே 19வது கேள்வி 12 PQ, 18P போக்காப்பி பொது காரணிகளுள் பெரியதை கேட்கணும். அப்ப வழமையாக போமாசி தான் கேட்பது. ஸோ போக்காப்பே கேட்டா இந்த ரெண்டு பெருமானத்தையும் பாருங்கடா, பொதுவாக பிரிபடக்கூடிய முதன்மை எண் எது என்று பார்க்கணும். அப்ப இரண்டும் இரண்டால பிரிக்கப்படும். ஸோ பிரித்தீங்கன்னு சொன்னா 6 PQ, 9P என்று வரும். மீண்டும் பாருங்க, இது ரெண்டால பிரிப்படும், இவர் இரண்டால பிரிபடாது. அப்ப போமாசி என்ன இரண்டால பிரிக்கலாம். இது கேட்டது போக்காப்பேங்கிறதால மீண்டும் இரண்டால பிரிக்க முடியாது. அப்ப இரண்டும் பிரிபடக்கூடிய அடுத்த முதன்மை எண் 3. அப்ப மூன்றால பிரித்தா 2 PQ, 3P என்று வரும். இனி இலக்கத்தால பொதுவாக பிரிக்க முடியாது. அடுத்த தெரியா கணியத்தை பாருங்க, ரெண்டுலையும் பி இருக்குங்கிறதால பியால பிரித்தா 2Q, 3 என்று வரும். அப்ப போ காப்பே என்று சொன்னா இங்கே வாரத்தை என்ன செய்ய வேண்டும்? பெருக்கிக் கொள்ள வேண்டும். பெருக்கும் போது 6P என்று விடையாக கிடைக்கும். இந்த கேள்வியினுடைய போ காப்பே 6P. கடைசி கேள்வி ஒரு விகிதம் ஒன்று சொல்லப்படுது. எனக்கும் தம்பிக்கும் உள்ள அந்த பணத்தினுடைய விகிதம் 3:5 என்று சொல்லப்படுது.
என்னிடம் உள்ள பணம் 180 ரூபான்னு சொன்னா தம்பியிடம் உள்ள பணம் யாது என்று கேட்டா பிள்ளைகள், என்னிடம் வந்து 3 பங்கு பணம் இருக்குனே, அந்த 3 பங்கு தான் ரூபா 180 என்று சொல்லப்படுது. அப்ப 3 பங்கு 180 ஒரு பங்கு எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கணும். அப்ப 180 மூன்றால வகுக்கும் போது ஒரு பங்கு 60 ரூபாய் என்று வரும். இப்ப கேட்ட கேள்வி தம்பியிடம் உள்ள பணம், தம்பியிடம் உள்ள பணம் எவ்வளவுன்னு கேட்டா தம்பிக்கிட்ட இருக்கிற பங்கு 5 பங்கு. அப்ப ஒரு பங்கு 60 60 ஐந்தால பெருக்கும் போது தம்பியிடம் உள்ள பணம் ரூபா 300 என்று வரும். அப்ப இவ்வளவு தான் அந்த 1 தொடக்கம் 20 வரையான கேள்விக்கான விளக்கம். இது போன்று நம்ம 3 அல்லது 2 பேப்பர்ல வரக்கூடிய ஃபர்ஸ்ட் 1 தொடக்கம் 20 வரையான கேள்விகளை பார்த்து விட்டு தான் பார்ட் 2ல இருக்கக்கூடிய கேள்விகளை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அப்ப அடுத்த வகுப்பிலும் அந்த 1 தொடக்கம் 20 வரையான கேள்வி பகுதிகளை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.